அன்புக்குரியவர்களே, வெள்ளிக்கிழமை நண்பர்களோட கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு ஆரோக்கியமான விவாதம். இன்றைய விவாதத்தில் எழுப்பப்பட்ட ஒரு கேள்வி, உடற்பயிற்சின்னா என்ன, அதை ஏன் செய்யணும், இதான் கேள்வி. இப்போ இந்த உடற்பயிற்சி அப்படின்னும் போது நாம் இந்த ஒர்க் அவுட் அப்படிங்கிறத இதில் கொண்டாந்து தவறாக சம்மந்தப்படுத்திக்கிறோம். இப்போ குறிப்பிட்ட சில சினிமா ஹீரோக்கள் அவர்கள் திரைப்படங்களில் ஏற்கின்ற பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி செயற்கையாக உபகரணங்களை வைத்து உடலை முறுக்கி தங்கள் உடலை 6 6 பேக்கு 8 பேக்குன்னு வச்சு காட்டுறாங்க. இவையெல்லாம் உடற்பயிற்சி என்ற கணக்கிலேயே வராது. இது செயற்கையாக உடலில் இருக்கின்ற தசைகளை முறுக்குவது. இதனால் உடலின் உள் உறுப்புகளும் நரம்புகளும் கடுமையாக பாதிக்கப்படும் என்று மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு உடம்பு மூலதனம், அவங்கள குறை சொல்லி முடியல. இப்போ உடற்பயிற்சி என்பது என்ன? நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் அமைதி தரக்கூடியது, மகிழ்ச்சி தரக்கூடியது. எந்த பயிற்சியாக இருந்தாலும் அது உடற்பயிற்சி. நடப்பது, மெதுவாக ஓடுவது, தியானம், இவை மூன்றும் அற்புதமான உடற்பயிற்சிகள். இப்போ இந்த உடம்பு பருமனாகிறது, குறையிறது, இதுக்கெல்லாம் நிறைய இப்போ வைத்தியம் வந்துருச்சு. சரி, உடல் பருமன் அப்படிங்கிறது உங்களுடைய கண்ட்ரோலில் இல்லை. இது டிஎன்ஏ சம்மந்தப்பட்டது. என்னுடைய நண்பர் ஒருத்தன் இருந்தான். இப்போ அவனுக்கு என் வயசாகுது, 63 வயசு ஆகுதுங்க. அவன் உடம்பு நான் 20 வயசில் எப்படி பார்த்தோன்னா அதே மாதிரி தான் இருக்கிறான். வயிறு இருக்காது, ஒன்றும் இருக்காது. ஆனால் பக்காவாக தின்னுவான். காலையில் 10 இட்லி, மத்தியானம் 3 முறை சோறை போட்டு ஒரு கட்டு கட்டுவான். ஆனால் உடம்புல ஒல்லியாக தான் இருந்தான். இன்றைக்கு வரைக்கும் ஒல்லியாக தான் இருக்குது. இது எல்லாமே உடல் வாகு. இந்த உடல் வாகு என்பது வேறு, ஒபிசிட்டி அப்படிங்கிறது வேறு, உடல் பருமன் அப்படிங்கிறது வேறு. நாம் திங்கிறது ஸ்டீராய்டு உள்ள உணவுகள், கோழி உட்பட சகலமும் இப்போ படுமோசமாக மருந்து பொருளால் உருவாக்கப்படுது. அப்படிப்பட்ட பொருள்களை தின்னும்போது உடல் பருமன், ஒபிசிட்டி வருது. சரி, நாம் ஏன் வேற தலைப்புக்கு போகணும்? இன்னைக்கு உடற்பயிற்சின்னா என்ன, அதை எப்படி செய்யணும், அவ்வளோதான். இப்போ உடற்பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நடை பயிற்சி மிகச்சிறந்த உடற்பயிற்சி. இப்போ இந்த உடம்பு உயிர் இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் 3 ஓட்டம் இருக்கு. முதல் ஓட்டம் இரத்த ஓட்டம், ரெண்டாவது வெப்ப ஓட்டம், மூன்றாவது காற்று ஓட்டம்.
முதல் இரத்த ஓட்டம். இந்த உடலில் இருக்கின்ற ஒவ்வொரு அணுவுக்கும் இரத்தம் பரவ வேண்டும். அதற்கு என்ன பயிற்சியோ, எளிமையான பயிற்சி, அதை மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவது, உடலிலே உணவுப் பொருள் எரிக்கப்பட்டு வெப்பசக்தி ஆகிறது. இந்த வெப்பசக்தி நரம்பின் மூலமாக உடல் முழுக்க பரவி ஒரு மின்னோட்டம், எலக்ட்ரிக் சர்க்கியூட் இருக்கு. இது வெப்ப ஓட்டம். அதனால்தான் உடம்பு வெப்பமாக இருக்கிறது. மூன்றாவது, உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன், பிராணவாயு ஒவ்வொரு அணுக்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். இந்த மூன்று ஓட்டம் சீராக இருந்தால் உடல் நலமாக இருக்கிறது என்று பொருள். இதில் ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் தடைபட்டாலோ அல்லது ஒழுங்குமுறை நீங்கினாலோ உடல் நோயில் விழுந்தது என்று பொருள். ஆகவே உடற்பயிற்சி என்பது என்னை பொறுத்தவரை காலையும் மாலையும் ஒரு 2 கிலோமீட்டர் நடங்களேன். அதே மாதிரி இந்த நடக்கும்போது காதில் பாட்டு போட்டுக்கிட்டு நடக்கிறது, இல்லை ஊரில் இருக்க பொம்பளைங்கள்லாம் ஒன்றா கூட்டிக்கிட்டு 6-7 பேர் சேர்ந்து என் வீட்டுக்காரன் அதை பண்ணுறான், உன் வீட்டுக்காரன் இதை பண்ணுறானா அப்படின்னு வள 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 வளன்னு பேசிக்கிட்டு போகிறது தப்பு. இதெல்லாம் நடைப்பயிற்சிக்கு எதிரானது. அமைதியாக நடக்க வேண்டும். நீங்கள் நடக்கும்போது உங்கள் மூச்சு காற்றை நீங்கள் உணர வேண்டும். உங்கள் மூச்சுக்காற்று சீராக உங்கள் உடலில் பரவுவதை நீங்கள் உணர வேண்டும். ஓட வேண்டாம், கையை வீச வேண்டாம், இயல்பாக நடந்து செல்லுங்கள். காலையில் 2 கிலோமீட்டர், மாலையில் 2 கிலோமீட்டர். நன்றாக உடலை வியர்வை வரும் அளவுக்கு விடுங்கள். அமைதியாக நடந்து செல்லுங்கள். இப்போ என்கிட்ட கடைசியாக ஒரு நண்பர் கேட்டார், எதுக்கே அந்த உடற்பயிற்சி பண்ணணும் அப்படின்னாரு. நான் அவருக்கு பதில் சொன்னேன், தினமும் நிறைய பொருள்களை பயன்படுத்துகிறோம். ஏங்க சமையல் கட்டே எடுத்துக்கங்க, ஏகப்பட்ட பாத்திரத்தில் புழங்குறோம் இல்லையா? அந்த பாத்திரத்தில் என்ன செய்கிறோம்? அப்படியே மறுபடியும் எடுத்து பயன்படுத்துகிறோம். சுத்தமாக விம்பார் போட்டு தொடச்சி அதை கழுவி சுத்தமாக்கி அதைத்தானே மறுநாள் பயன்படுத்துகிறோம். அப்படிதாங்க உடற்பயிற்சி. இந்த உடம்பு அப்படிங்கிறது நாம் பயன்படுத்துகிற பொருள், அது சுத்தமாக இருக்கணும். தினமும் சுத்தம் பண்ணி மறுநாள் பயன்படுத்துங்க உடற்பயிற்சி செய்து. வாழ்க வளமுடன்.